This video sponsored by Genreviews Online. ஒரு காட்டில் துறவி ஒருவர் இருந்தார். அந்த காட்டில் வாழ்ந்து வந்த பறவைகள், விலங்குகள் அனைத்திடமும் நட்பாக இருந்தார். அவ்வப்போது அவற்றை சந்தித்து உரையாடுவார். அப்படி ஒரு நாள் அவர் காட்டை வலம் வர கிளம்பினார். முதலில் யானை ஒன்றை சந்தித்தார். என்ன யானையாரே, இப்படி இருக்கிறீங்க என்று குசலம் விசாரித்தார். இன்னைக்கு இந்த காடு இவ்வளவு பசுமையா இருக்குன்னா அதுக்கு எங்க யானை கூட்டம்தான் காரணம். போகும் இடங்களில் இருக்கும் பட்டுப்போன மரங்களை உடைச்சு பாதைகளை உண்டாக்குகிறோம். அதனால் பறவைகள் எச்சமிடும் விதையிலிருந்து புதிய மரங்கள் உருவாகிறது. நாங்கள் போடும் பாதைகள் தான் மற்ற விலங்குகளுக்கு வழியாக மாறுகிறது. ஆனால் இங்கே யாருமே எங்க உழைப்பை கண்டுக்கறதில்லே, எங்களை யாரும் மதிக்கிறதும் இல்லே என்று சலித்து கொண்டது யானை. துறவி சிரித்தார். யானைக்கு பதில் ஒன்னும் சொல்லாமல் சரி, நான் வர்றேன் என்றபடி நகர்ந்தார். சற்று தூரத்தில் கரடி ஒன்றை சந்தித்தார். நிறைய தேனடைகளையும் பலாப்பழங்களையும் சுமந்தபடி வந்து கொண்டிருந்த கரடியிடம், என்ன கரடியாரே, சந்தோஷமா இருக்கீங்களா என்று கேட்டார். இப்படி யாராவது கேட்க மாட்டார்களா என காத்திருந்தது போல சுமைகளை இறக்கி வைத்துவிட்டு புலம்ப ஆரம்பித்தது தேனடைகள். எப்பவும் செங்குத்தான பாறை உச்சியிலோ மரத்தின் உச்சியிலோ இருக்கும் நாங்க உயிரை பணயம் வச்சு மேலே ஏறி எடுக்கிறோம். இதனால் தேனீக்களின் வளர்ச்சியை கட்டுப்படுத்துகிறோம். அது மட்டுமா, கரையான் புற்றுகளில் இருக்கும் கரையான்களை சாப்பிட்டு அவற்றையும் கட்டுப்படுத்துகிறோம். இல்லை என்றால் அவற்றால் மரங்களுக்கு சேதம் ஏற்படும். ஆனால் யாரும் எங்க உழைப்பை கண்டுக்கறதில்லே, எங்களை மதிக்கிறதும் இல்லை என அலுத்து கொண்டது. அங்கிருந்து நகர்ந்த துறவி குரங்கு ஒன்றை சந்தித்தார். என்ன மந்திரியாரே, நல்லா இருக்கீங்களா என கேட்டார். கானகத்துக்குள் நுழையும் அந்நியர்கள் பற்றி தகவல் கொடுத்து இங்குள்ள பல உயிர்களை காப்பாற்றும் பணியை தொடர்ந்து செய்துட்டு இருக்கோம். ஆனால் சேட்டைக்காரங்க என்ற கேலி மட்டும்தான் மிஞ்சியிருக்கு. எங்களை யாரும் புரிஞ்சுக்கிறதில்லே என்று நொந்து கொண்டது குரங்கு. துறவி இதற்கும் பதில் சொல்லாமல் சரி, நான் வரேன் என்றபடி நகர்ந்து சென்றார். சற்று தொலைவில் ஒட்டக சிவிங்கி ஒன்றை சந்தித்தார். என்ன சிவிங்கியாரே, எப்படி இருக்கீங்க என்றார். காடு பூரா புல்லு வளர்ந்து கிடக்கு. கோடை காலத்தில் இந்த புற்கள் காய்ஞ்சு உரசினால் காட்டுத்தீ பத்திக்கும். நாங்களும் மான் கூட்டமும் மேயறதால தான் இது கட்டுக்குள்ளே இருக்கு. ஆனால் இங்கே யாரும் எங்க உழைப்பை நினைச்சு பார்க்கறதில்லே என்றது சிவிங்கி. இதற்கும் துறவி பதில் சொல்லாமல் நகர்ந்து சென்றார்.
அடுத்த நாள் விலங்குகள் அனைத்தும் துறவியின் உழைப்பின் பெயரில் அவரது குடில் முன்பு கூடியிருந்தன. எதற்காக அழைத்தார் என்ற கேள்விகள் அவற்றின் முகங்களில் தொக்கி நின்றன. குடிலை விட்டு வெளியே வந்த துறவி பேச ஆரம்பித்தார். நீங்க எல்லாரும் உங்க கடமையை நல்லவிதமா செய்யறீங்க. இருந்தாலும் உங்க உழைப்பை மற்றவங்க புரிஞ்சுக்கலை என்கிற வருத்தம் இருக்கு. யானையாரே, நீங்க உங்க வழித்தடத்தில் போகும்போது அடிக்கடி யாரை சந்திப்பீங்க என கேட்டார். யோசித்த யானை மந்திரியாரை சந்திப்பேன் என்றது. அப்படி சந்திக்கும் போது மந்திரி செய்யும் வேலையை என்றைக்காவது பாராட்டி ரெண்டு வார்த்தை பேசினதுண்டா என கேட்க, இல்லை என்றபடி தலை கவிழ்ந்தது யானை. அடுத்து கரடியாரே, நீங்க அடிக்கடி யாரை பார்ப்பீங்க என்று கேட்டார். ம் சிவிங்கியாரை பார்ப்பேன் என்றது கரடி. அப்படி சந்திக்கும் போது உங்களால் தான் காட்டுக்குள் புற்கள் ஒரு கட்டுக்குள்ளே இருக்குன்னு சொல்லி பாராட்டி இருக்கீங்களா என கேட்க, இல்லை என்றபடி கரடியும் தலை குவிந்தது. சிரித்த துறவி, பார்த்தீங்களா, நாம யாரையும் பாராட்டி ஒரு வார்த்தை பேசுறதில்லை. ஆனால் மற்றவங்க மட்டும் நம்மை பாராட்டணும்னு எதிர்பார்க்கிறோம். முதலில் மற்றவங்களை மனசு விட்டு பாராட்ட கத்துக்கோங்க. அந்த பாராட்டு இயல்பா இருக்கணும்.